ஒரே ஒரு இரவு அமைதியா இருந்த இடம் ஆபத்தா மாறிடுச்சு. ஒரு இடத்துல ஓராண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நிமிஷத்துல கொட்டி தீர்த்துருச்சு. இது சினிமா கதை கிடையாது, உத்தரகாண்ட்ல நடந்த நிஜம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் 5, 2025 உத்தரகாண்ட்ல ஒரு மிகப்பெரிய கிளவுட் பர்ஸ்ட் நடந்தது. அதாவது மேக வெடிப்புன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து மலைச்சரிவு, வெள்ளம் அப்படின்னு ஊரையே அடிச்சுட்டு போயிடுச்சு. 10க்கும் மேற்பட்ட வீடுகள் சிதைந்து போயிடுச்சு. சாலைகள் துண்டிக்கப்பட்டுருச்சு. ரயில் தொடர்பு அறவே இல்லை. NDRF, SDRF, ITBP, இந்திய ராணுவம் எல்லாரும் ஓடி சென்று உதவி செஞ்சாங்க. ஆர்மியில இருந்தே 11 வீரர்கள் மாயமாகி இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. மீட்பு பணிகள் மிகப்பெரிய அளவுல நடக்குது. ஹெலிகாப்டர், ட்ரோன்கள், சிறப்பு குழுக்கள்னு பல அமைத்தாலும் தொடர் மழையாலும் நிலச்சரிவாலும் மீட்பு பணிகள்ல தொய்வு ஏற்படுது. கிளவுட் பர்ஸ்ட்னா என்ன? மேக வெடிப்பு. ஒரு குறுகிய நேரத்துல மிக பெரும் மழையை ஒரு இடத்துல கொண்டு வர்றது தான் கிளவுட் பர்ஸ்ட். அதுவும் இது இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல நடக்கும் பொழுது வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, அது ஒரு பனி பிரதேசமா இருக்கும் பொழுது பனிக்குன்றுகள் விழுறதுக்கும் இது காரணமா இருக்கு. இப்போ இதெல்லாம் அதிகமா நடக்கிறதுக்கு காரணம் என்ன? பல்வேறு நிபுணர்கள் சொல்லும் காரணம் பார்த்தீங்கன்னா மாறும் காலநிலை, மாநகர வளர்ச்சி, முக்கியமா காடுகள் அழிப்பு, இதெல்லாம் தான் காரணமா இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. உத்தரகாண்டை பொறுத்த வரைக்கும் கிளவுட் பர்ஸ்ட்ன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. 2013ல கேதார்நாத் வெள்ளம் ஏற்பட்டு 5000 பேருக்கு மேல உயிரிழந்தாங்க. 2021ல சோமாலி பனிக்குன்றும் வெடிச்சிச்சு. இப்போ 2025ல திரும்பவும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னும் இந்த இயற்கை பேரிடரை நம்ம சமாளிக்க தயாரா இல்லை. அதுவும் இந்த மாதிரியான கிளவுட் பர்ஸ்ட் அடிக்கடி நடக்குது. இயற்கை பேரழிவுல இப்போதைக்கு 5 பேர் இறந்திருக்காங்க. 11 ராணுவ வீரர்கள் காணாம போயிருக்காங்க. பல வீடுகள், ஹோட்டல்கள் சிதைந்து போய் மண்ணுக்குள்ள புதைஞ்சி இருக்கு. இறப்பின் விகிதம் கணிசமா உயரும்னு சொல்றாங்க. உத்தரகாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பல தடவை நடந்து ஒரு ஊரே அழிஞ்சு போனாலும் எந்த மாற்றமும் அங்க ஏற்படுற மாதிரி தெரியல. ஒரு இயற்கை பேரழிவு தானே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது கிடையாது. இயற்கை நமக்கு தரும் எச்சரிக்கை. நாம செய்யற தவறுக்கு பூமி தரும் பதிலடி தான் இது. இந்த பேரழிவால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ப்ரேயர் பண்ணலாம். இந்த நிலைமை மாற முயற்சி செய்யணும். உத்தரகாண்ட் திரும்பவும் பழைய நிலைமைக்கு திரும்பி வர பிரார்த்தனை செய்யலாம். இயற்கையை மதிக்கலாம். அங்கே இருக்க ரெஸ்கியூ டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட். வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.